பேராசை என்ற உணர்வை என்னுடைய உள்ளத்திலிருந்து அகற்ற வேண்டும். ஆசைப்படுங்கள், அதற்கு மார்க்கத்திலே தடை இல்லை. பேராசை வேண்டாம். அளவுக்கு அதிகமாக அல்ஹாக்கு முத்த காசுர் ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர், இன்னும் அதிகமாக வேண்டும் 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 என்ற அந்த உணர்வு அவர்களை மண்ணறைகளை சந்திக்கிறவரை அல்லாஹ்வின் நினைப்பை விட்டும் தூரமாக்கி விட்டது என்கிறானே, அந்த உணர்வு உங்களுக்கு வேண்டாம். அதிலிருந்து நீங்கள் வெளியில் வர வேண்டும். என்ன செய்வது? பேராசையிலிருந்து மனிதன் விடுபடுவதற்கு என்ன வழி? ஒரே வழிதான் இருக்கிறது. அவன் சம்பாதித்த, கஷ்டப்பட்டு உழைத்து சேகரித்த அவனுடைய சொத்துக்களை அடுத்தவர்களுக்கு நன்மையை நாடி அள்ளி கொடுக்கட்டும். இதுதான் பேராசையை மட்டுப்படுத்துகிற ஒரே வழி, வேற எந்த வழியும் கிடையாது. உள்ளத்துல பேராசை தான் பிரச்சனைக்கு காரணம்னு தெரியுது. சரி பண்றதுக்கு ரசூலுல்லாஹ் வழி சொல்லி தர்றாங்க. சம்பாதிச்சல்ல வேணும் வேணும்னு சம்பாதிச்சதை கொஞ்சத்தை அள்ளி கொடு, ஏழை எளிய மக்களுக்கு கொடு, நல்ல வழியில கொடு. உன் கை காசை அள்ளி அல்லாஹ்வுக்காக வேண்டி, மறுமைக்காக, நாளைய வாழ்வுக்காக என்று நீ கொடுத்தால் அந்த உணர்வு உன்னுடைய உள்ளத்திலே மேலும் வேண்டும், அநியாயமாக தேட வேண்டும், பேராவல் கொண்டு தேட வேண்டும் என்ற உணர்வை சரி செய்து விடும். இதுவும் எப்ப கொடுக்க சொல்றாங்க? எல்லா நாள்லையும் கொடுங்க, அதை விட ரமலானுடைய மாதத்தில் அதிகம் கொடுங்கள். ஏன்? ரமலானுடைய மாதத்திலே கொடுப்பதற்குரிய பல்வேறு வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி வச்சிருக்கிறோம். நம்முடைய மனோநிலை அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திரம் அல்ல. மற்ற நாள்ல எல்லாம் நமக்கு இருக்கிற இறையச்சத்தை விட, ஆன்மீக நம்பிக்கையை விட, தொடர்பை விட இந்த நாளில் அல்லாஹ் கூடுதலான உணர்வை ஏற்படுத்துகிறான். எனவே ரமலானில் அதிகம் அதிகமாக அள்ளி தர்மம் செய்து அந்த தர்மத்தின் வழியாக பேராசையை ஒழிக்கிற பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். அந்த பயிற்சி 11 மாத காலங்கள் உங்களை ஆசையுடையவராக வாழச் செய்யும், பேராசையிலிருந்து விடுதலை பெறச் செய்யும். அப்படிப்பட்ட பக்குவத்தை ரமலானிலே பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த பயிற்சியை மேற்கொள்ளாமல் பட்டினி கிடந்தால், இதுதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பல நோன்பாளிகள் பட்டினி கிடந்ததை தவிர வேறெந்த பயனையும் அடையல. ஒரு பயிற்சி எடுத்து பேராசையிலிருந்து வெளியில் வருகிற ஒரு பயனை அடையணுமே, ஏன் அடையல? அடைய வேண்டும் நீங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நபி தோழர்கள் சொல்கிறார்கள், பொதுவாகவே கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வதன் நாஸ், நபிகள் நாயகம் மனிதர்களில் அதிகமாக தர்மம் செய்யக்கூடிய பழக்கமுடையவர்கள், எப்போதுமே அதிகமாக தர்மம் செய்வாங்க. ஆனால் ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் அவர்கள் கொடையாகவே தர்மமாகவே மாறிவிடுவார்கள். மினர் ரீஹில் முர்சலா, வீசி அடிக்கிற காற்றை போல நபிகளார் தர்மம் செய்வார்கள். என்ன அர்த்தம்? குட்டுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். ஏற்கனவே ரசூலுல்லாஹ் ரொம்ப ஏழ்மை, அவங்களுடைய வறுமையை பற்றி நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ரமலான் வந்துவிட்டால் அதற்காகவே உழைத்து சம்பாதித்து மக்களுக்கு அள்ளி கொடுப்பார்கள், நல்ல காரியங்களுக்கு அள்ளி சேவை தர்மம் செய்வார்கள்.
ரமலானிலே தர்மத்தை மேற்கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் பொருளாதார ரீதியாக நம்முடைய உள்ளத்திலே இருக்கிற பெரிய கசடுகள் குறித்து திருமறை குர்ஆன் எச்சரிக்கிறது. மக்களே, பொருளாதாரம் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அமானிதம், இந்த அமானிதத்தை அதிகமாக அள்ளி செலவிட்டு தர்மம் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்னால் ஒரு நாள் வரும், அப்பொழுது தர்மம் செய்ய ஆசைப்படுவீர்கள், உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு வழங்கப்படாது. மரண நேரத்தில் உயிரை பிடுங்குவதற்கு மலக்குகள் வந்து நிற்பார்கள். அப்பொழுது மனிதன் கெஞ்சுவானாம், லவ்லா அഖர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக வ அகும் மினஸ் சாலிஹீன். கொஞ்சம் அவகாசம் கொடுங்களேன், எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற தர்மத்தை செல்வத்தை தர்மம் செய்துவிட்டு நல்லவனாக வந்து விடுகிறேன் என்று மனிதன் கெஞ்சுவான். ஆனால் அவனுடைய தவணை வந்துவிட்டால் அவகாசம் வழங்கப்பட மாட்டாது. நம்முடைய தவணை எப்பொழுது தெரியுமா? இந்த நிமிடத்திலே நாம் சேர்த்து வைத்த செல்வங்கள் 1000 இருக்கிறது, அதில் ஒரு சிறு பங்கை, ஒரு சின்ன அளவிலான பொருளாதாரத்தை எடுத்தாவது இந்த ரமலானில் அதிகமாக தர்மம் செய்வேன், பேராசையிலிருந்து விடுபடுவேன், அதற்குரிய வழிமுறைகளை கடைபிடிப்பேன் என்று நாம் செய்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்படி செய்தால்தான் முழுமையாக ரமலானின் நன்மைகளை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் இறைவன் சொல்லுகிறான், அவர்களில் ஒருவனுக்கு மரணம் நெருங்கிவிட்டால் அவன் சொல்லுகிறான், ரப்பிர்ஜியூன், இறைவா என்னை திரும்ப ஒரு ஊருக்கு அனுப்பிவிட, லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து, நான் விட்டு விட்டு வந்திருக்கிற விஷயங்களில் நன்மைகளை செய்து விட்டு வருகிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? சேர்த்து வச்சதையெல்லாம் விட்டுட்டு வந்துட்டேன் ஊர்ல, திரும்ப போய் அதை பூரா அடுத்தவங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு வந்துடுறேன், ஒரு சான்ஸ் கூட என்று கேட்பார்கள். இறைவன் சொல்லிவிட்டு சொல்கிறான், கல்லா, இல்லை, இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, இது அவனுடைய வாயிலிருந்து வருகிற வெறும் வாய் வார்த்தை. ஒமின் வராயிஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபாசூன், அவர்கள் மீண்டும் உலகத்திற்கு அனுப்பப்பட மாட்டார்கள், அவர்கள் திரைமறை வாழ்க்கைக்கு கொண்டு செல்லப்பட்டு விட்டார்கள். அந்த நேரம் எப்ப நமக்கு தெரியாது. அப்ப போய் அல்லாஹ் வாய்ப்பு கொடு, கொஞ்சம் டயம் கொடு என்று கெஞ்சுவதற்கு பதிலாக இந்த நிமிடத்திலே உறுதியெடுங்கள், நான் என்னால் இயன்ற வரைக்கும் அதிகமாக தர்மம் செய்வேன், பொருளாதாரத்தை வாரி இறைப்பேன், முடிவெடுங்கள். பல நேரங்களில் பொருளாதாரத்தை கொடுப்பதற்கு தடையாக இருப்பது எது என்று பார்த்தால், கொடுத்தால் குறைந்து விடும் என்ற உணர்வு. அதனால தானே கொடுக்க மாட்டேங்கிறோம். கொடுத்தா டெவலப் ஆயிரும்னு தெரிஞ்சிச்சுன்னா, என் கையில் 1 லட்ச ரூபா இருக்குது, அங்க ஒருத்தர் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காரு, நல்ல நேர்மையானவர், இவர் கையில் இந்த 1 லட்சத்தை கொடுத்தா மாசம் மாசம் எனக்கு 10,000 ரூபாய் தருவாரு அப்படின்னு தெரிஞ்சா நான் வச்சுக்கிட்டு இருப்பேனா? எப்ப கொடுத்தா டெவலப் ஆகுமே, கொண்டு போய் கொடு. அப்ப நம்ம கொடுக்க விடாமல் தடுப்பது எது? கொடுத்தால் குறைந்து விடும் என்ற உணர்வு. இறைவன் சொல்லுகிறான், கொடுத்தால் குறைந்து விடும் என்று எண்ணி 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 உங்கள் பொருளாதாரத்தை நீங்கள் கஞ்சத்தனம் செய்கிறீர்கள். வலா யஹ்சபன்னல்லதீன யப்கலூன பிமா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபத்லி.
அல்லாஹ் வழங்கி இருக்கிற செல்வத்திலே கஞ்சத்தனம் செய்கிறார்களே அவர்கள் அது தங்களுக்கு நல்லது என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். பல் ஹுவ ஷர்ருல் லஹும், அது அவர்களுக்கு தீமை. சயுத்தவ்வகூன மா பகிலு பிஹி யௌமல் கியாமா, கியாமத் நாளில் அவர்கள் எதை சேகரித்து வைத்தார்களோ அந்த செல்வங்களால் கழுத்து நெரிக்கப்படுவார்கள். நீ நல்லது நினைக்காதப்பா, சேர்த்து வச்சா நல்லது, கொடுக்காம இருந்தா நல்லது, நமக்குன்னு வச்சுக்கிட்டா நல்லது நினைக்காத, நீ குடு, அதுதான் உனக்கு நல்லது. எப்படி நல்லது? கொடுக்க கொடுக்க வளருமே, அப்படி நல்லது. கொடுப்பதனால் மறுமையில நன்மை கிடைக்கும், அந்த நல்லது வேற. நீ கொடு, கொடுத்தால் அது வளரும், அதுவும் நன்மை. கிணற்றிலே நீர் இருக்கிறது, நமக்கு தண்ணி தேவை. ஒரு 10 குடம் தண்ணி கிணத்துல கிடக்குது, வீட்டில் 4-5 பேர் இருக்கிறோம். இன்னைக்கு 10 குடத்தையும் எடுத்துட்டா கிணறு காலியா போயிருமே, நாளைக்கு பயன்படுத்த தண்ணி இருக்காத அப்படின்னு ஒருத்தர் யோசிச்சு அந்த 10 குடம் தண்ணியில 5 குடத்தை எடுத்துட்டு அப்படியே போட்டு வச்சிருந்தாருன்னா 10 குடத்துல கொஞ்சத்தை கூட வெளியே எடுக்காம அவசரத்துக்கு தேவைப்படும் அப்படின்னு அதுல கொஞ்சம் கூட நீரை இறைக்காமல் வைத்திருந்தால் நீர் வளருமா? நீர் பெருகுமா? இறைக்கின்ற கிணறு தான் ஊறும் என்று உலகத்திற்கு தத்துவம் சொல்லுகிறோம், அடுத்தவர்களுக்கு போதனை சொல்லுகிறோம். ஆனால் கொடுக்கின்ற செல்வம் தான் வளரும் என்று இறைவன் சொல்லுகிறான். அதை மட்டும் ஏற்க மறுக்கிறோம். நம்ம பார்த்து அனுபவிக்கும் போது தெரியுது, தண்ணி இறைக்க இறைக்க வளருத, எடுக்க எடுக்க தண்ணி ஊறிக்கிட்டே இருக்குத. அதே மாதிரி அல்லாஹ் சொல்றா, நீ கொடு, கொடுக்க கொடுக்க உனக்கு செல்வத்தை தந்து கொண்டே இருப்பேன். லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தினால் உங்களுக்கு அவன் அதிகம் அதிகமாக தந்து கொண்டே இருப்பான். அதை விட அதிகமாக இறைவன் சொல்லுகிறான், ஒமா லக்கும் அல்லா துன்ஃபிகூ ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்காமல் இருக்கிறீர்களே, உங்களுக்கு என்ன நேர்ந்தது? கேள்வியை பாருங்க, செலவழியுங்கள் என்று சொல்லுகிற வசனம் வேற. எப்படி கேட்கிறான்? அல்லாஹ்வுடைய பாதையில உன் செல்வத்தை கொடுக்காம இருக்கிறியே, உனக்கு என்ன வந்துச்சு சொல்லிட்டு அடுத்து சொல்றான், ஒலில்லா இமீராசு சமாவாத்தி வல்லரும், வானங்களும் பூமியும் அல்லாஹ்வுக்குரியதப்பா. நான் கொடு கொடுன்னு சொல்றேனே, ஏதோ உன் வீட்டு சொத்தை உன் அப்பா வீட்டு சொத்தை கொடுக்க சொன்னதா நினைச்சுக்காத. நான் கொடுக்க சொல்றது ஏன் சொத்தை நான் கொடுத்துருக்கேன் உனக்கு. வானத்தில் இருக்கிறது பூமியில் இருக்கிறது எல்லாம் எனக்குள்ளது. எனக்குள்ளது உன் கையில தந்து நீ அடுத்தவங்களுக்கு கொடுப்பான்னு சொன்னா கொடுக்க மாட்டேன், நான் சேர்த்து வச்சுக்குவேன்னா என்ன அர்த்தம்? இறைவன் கேட்க, உங்களுக்கு என்னப்பா வந்துச்சு? அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்காமல் இருப்பதற்கு உங்களுக்கு என்ன நேர்ந்தது? எனவே இறைவனுடைய வார்த்தைகளில் நம்பிக்கை வைக்கிற மக்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன? யுருபி சதகாத், தர்மம் செய்யுங்கள், அள்ளி வழங்குங்கள், அந்த தர்மம் உங்களுடைய செல்வங்களை வளர்க்கும் என்று சொல்லுகிறானே, அதை நம்புவோம். அல்லாஹ்வை போல உண்மை பேசுகிறவர் எவரும் இல்லை, அல்லாஹ்வை போல கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிறவன் எவனும் இல்லை. இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மிஆத், அல்லாஹ் ஒரு காலமும் தன்னுடைய வாக்குறுதிக்கு மாறு செய்யவே மாட்டான் என்று தன்னை பற்றி குர்ஆனிலே இறைவன் சொல்லுகிறான்.
அப்படிப்பட்ட இறைவனை நம்பி கொடுக்க சொல்றான். நம்ம கொடுப்போம், கொடுத்தால் இறைவன் அதை வளர்த்து தருவான் என்ற நம்பிக்கையோடு அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுங்கள். நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஏத்தி அலைக்கும் ஜமான், உங்கள் மீது ஒரு காலம் வரும், அப்பொழுது ஒரு மனிதர் தன்னுடைய செல்வத்தை எடுத்துக்கொண்டு தர்மம் செய்வதற்காக வேண்டி வருவார். ஒருத்தர் கொண்டு கொடுப்பார், வாங்கிக்கப்பா. அவர் சொல்லுவாராம், நேற்றைய தினம் நீ கொண்டு வந்திருக்க கூடாதா? ல கபில் துஹா ஃபீக் மின்க, உன்னிடமிருந்து இந்த தர்மத்தை நான் ஏற்றுக்கொண்டிருப்பேனே. ஃபஅம்மல் யௌம் ஃபலா ஹாஜத் லீ ஃபீ, இன்றைய தினம் எனக்கு அது குறித்த எந்த தேவையும் இல்லை, நான் இன்னைக்கு செல்வ செழிப்போடு இருக்கிறேன், உன் தர்மத்தை தூக்கிட்டு போ என்று சொல்லி விடுவான். தர்மத்தை பெறுவதற்கு ஆள் இருக்க மாட்டார்கள். இந்த ஹதீஸை பல பேர் எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, அதெல்லாம் கியாமத்து நாள் நெருக்கத்துல, அது இன்னும் ரொம்ப நீண்ட நெடிய நாள் இருக்குது, இப்பமெல்லாம் அந்த காலமெல்லாம் வராது, இப்பமெல்லாம் எவன்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாலும் வேண்டாம் எவனும் சொல்ல மாட்டான் என்று நமக்குள்ளே ஒரு உணர்வு. ஆனா அல்லாஹ் சொல்றான், கியாமத்து நாள் எப்பமோ வரும் எப்பமோ வரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறிய, அது எப்ப வரும் தெரியுமா? இல்ல ஒமா அம்ரு சாஅத்தி இல்லா கலம்ஹில் பஸரி அவு ஹுவ அக்ரப். கியாமத்து நாள் என்பது நீங்கள் கண் சிமிட்டுகிற பொழுதிலோ அல்லது அதை விட நெருக்கத்திலோ, உட்கார்ந்துகிட்டு இருக்கோம், இப்ப கூட வரலாம். அடையாளங்கள்லாம் அந்த கண் சிமிட்டுகிற நேரத்திற்குள்ளாக வர வேண்டும் என்று நபிகளார் சொன்ன அனைத்தையும் அல்லாஹ்வால் நிகழ்த்தி காட்ட முடியும். இந்த நிமிடத்திலே கூட, இந்த நொடியிலே கூட கண் சிமிட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும், அதுக்கு இடையிலே வந்துவிடும் என்று இறைவன் எச்சரிக்கிறான். எனவே இப்படிப்பட்ட சூழல் எல்லாம் வந்து தர்மம் செய்ய வேண்டும் என்ற உணர்வு வந்து அதற்குரிய வாசல்கள் அடைக்கப்பட்டு செய்ய முடியாமல் மரண நேரத்தில் யா அல்லாஹ் செய்யாமல் வந்துவிட்டேன் என்று கதறுவதை விட இப்பொழுதே அல்லாஹ்வின் பாதையில் அள்ளி கொடுத்து அதிகமான தர்மங்களை செய்து, அதிலும் ரமலானுடைய மாதத்தில் பேராசையை ஒழித்து தர்மத்தினுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக பயிற்சியை போல நம்முடைய செல்வங்களை அள்ளி கொடுப்போம். அல்லாஹ்விடத்திலே நன்மைகளை பெறுவோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள்வானாக. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஜமாத்தின் சார்பில் ஏகத்துவ சித்தாந்தத்தை உலகத்தில் நடைமுறைப்படுத்துவதற்காக ஏராளமான பணிகளை நாம் செய்து கொண்டு வருகிறோம். அவை அனைத்தையும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அதிலே குறிப்பாக இணைகற்பித்தல் என்ற பெரும்பாவத்தில் மூழ்கி இருக்கிற நம்முடைய சமூகத்தை அதிலிருந்து விடுதலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தாவா பணிகளை அதிகம் அதிகமாக நாம் செய்து கொண்டு வருகிறோம். பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள், துண்டு பிரசுரங்கள், புத்தக விநியோகம், சீடி விநியோகம் என்று ஏராளமான வழிகளில் மார்க்கத்தை கற்றுத்தருகிற மார்க்க கூடங்கள் போன்ற பல ஏற்பாடுகளை செய்து அதன் வழியாக லட்சோப லட்ச மக்கள் இன்றைக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின்பால் திரும்பி இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நம் அனைவருக்கும் அந்த பணிகளை செய்கிற வாய்ப்பை நமக்கு வழங்கி இருக்கிறான். இந்த பணிகளை எல்லாம் செய்வது என்பது சாதாரணமாக வெறுமனே உடல் உழைப்பால் மட்டுமே செய்து முடித்து விடுகிற காரியம் அல்ல. அதை தாண்டி இந்த வேலைகள் அனைத்தையும் செய்வதற்கு ஒரு பொருளாதார தேவை இருக்கிறது. தொலைக்காட்சியிலே ஒரு நிகழ்ச்சி நடத்தி மக்களுக்கு மார்க்கத்தை சொல்ல வேண்டும் என்றால் பல லட்சங்களை அதற்கு செலவழிக்க வேண்டும். மார்க்க கல்வி கூடங்களை உருவாக்கி மாணவர்களுக்கு மார்க்கத்தை கற்றுத்தர வேண்டும் என்றால் அதற்கு பல லட்சங்களை செலவழிக்க வேண்டும். ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அதற்குரிய வழியிலே மார்க்கத்தை சொல்ல முயற்சித்தால் அதற்கு பல லட்சங்களை செலவழிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு வகையிலான மார்க்க பணிகளுக்கும் ஏராளமான பொருளாதார தேவை இருக்கிறது. அவற்றையெல்லாம் உங்களை போன்ற மக்கள் கொடுக்கிற பொருளாதாரத்தின் வழியாகத்தான் நாம் அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையில் தலைமையினுடைய பணிகளுக்காக, இந்த தாவா பணிகளை முன்னெடுத்து செல்வதற்காக உங்களால் ஆன பொருளாதார உதவிகளை அதிகம் அதிகமாக செய்யுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.
الله أكبر، الله أكبر.